யார் வந்தது?
அங்கிட்டு போட்டாச்சு.
மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க.
Card is cancel.
கால் கேன்சல் ஆயிடுச்சா? என்னை இன்வைட் பண்ணுவான், இல்லை எனக்கு கால் பண்ணுவான்.
பண்ணிட்டியா?
போட்டாச்சு போட்டாச்சு.
எதுவுமே வரல, பிளாங்க் ஆகுது.
வரும். ஆ லேட்டாக இருக்கும். ஏதோ சிக்ஸ் we சிக்ஸ்ன்னா இது என்ன ஃபோர் we four மாதிரி தெரியுது.
அதுதான் இல்லை.
என்ன கதைன்னு தெரியலையே.
அது போட்டாச்சு.
ஆ ஓகே கைஸ், பாரு, லைக் போட்டு பாருங்க. சவுண்டு எப்படின்னு தெரியலையே.
சரி சரி. சிப்பா ஆன் பண்ணிட்டுக்கிறப்ப
ஹலோ, பக்கவாகுது. ஓகே, தெரியல என்ன கதைன்னு.
ஆளே மாட்டிட்டு நல்ல பிளேயர் தான் கூட
கைஸ் பாருங்க, லைக்கை போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக்கை போட்டு பாருங்க. இதில் பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து லைட்டாக போடணும். இதில் ஃப்ரீயாக என்சிஎஸ் இருக்கும். நீ அந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறேன். ஏன்டா இந்த பக்கங்கிற? நீ மட்டும் தனியாக இருக்கியே. கைஸ் பார்க்கலாம் வாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
என்ன ஃபாக்ஸ்? ஏய், எதுக்கு அந்த பக்கம் போயிட்டாங்க? இந்த பக்கம்
தெரியலையே என்ன கதைன்னு.
கொஞ்சம் ஃபாக்ஸி தான் அன்னைக்கு சுற்றி சுற்றி வந்துச்சு.
பார்க்கலாம் இரு. ஃபாக்ஸியா
அதான் நேற்று தான் நேற்று தலைவில். Thanks.
இவங்க ஸ்குவாட் இல்லடா, அது இவங்க ஸ்குவாடா? அது என்ஆர் ஃபாக்ஸியா? சவுண்டு கம்மியாச்சு. கைஸ் பார்க்குறவங்க லைக்கை போட்டு பாருங்க. நான் லைவ் போட்டு விட்டு உக்காந்துக்கிறேன், எவனையுமே காணவே. ஆஹா பாட்டு மோனோலிசா பாட்டு. ஒரு சின்ன வேலை செஞ்சுட்டு பாதியில் விடக்கூடாது. இன்ஸ்டால் போட்டால் என்ன கதைன்னே தெரில. விஷுவல் ஸ்டுடியோ கோடு போட்டேன், என்ன ஆச்சுன்னே தெரில. சிக்கம் ஆஃப்லைனு. ம் என்ன சொன்னேன்? கேஸ் பார்க்குறவங்க லைக்கு போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க. யாரோ வந்தீங்க போகிறீங்க, யாருன்னே தெரிய மாட்டேங்குது. வரீங்க போகிறீங்க, மறக்காமல் வரீங்க பார்க்குறவங்க லைக்கை போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்கள்.
மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க கைஸ். அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கைஸ் பார்க்குற லைக்கை போட்டு பாருங்க. அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்கள். மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க கைஸ். அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைடா ஒரே சப்ஸ்கிரைபில் நிற்கிது, அப்படியே லைக்காக இது என்னதில் நிற்கிதுன்னு தெரில. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க கைஸ். அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்கள் கைஸ். பார்க்க லைக்கை போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரெடியாக இருங்க, வருவாங்க. இது என்ன கதைனே தெரில, இன்னும் மக்கள் வரல. பார்க்கணும் லைக்கை போட்டு பாருங்க கைஸ். அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். இப்போ பாருங்கள், நம்ம மக்கள் யாராவது இருக்காங்கன்னா இப்போ வந்து ஃபோர் we four match. இந்த பக்கம் எம்எஸ் வினி, இது ஏதோ சூப்பர் பிளேயர் மாதிரி தெரியுறாரு. ஆறாயிரம் லைக் தான் வச்சுருக்காரு. இவர் எதுவும் ஸ்பெஷல் எதுவும் இல்லை, பார்க்குறது நல்லா தான் இருக்கார். ஆஹா, ஓவர் வியூ பார்க்கலாம். என்னங்க வெறும் ஒரு மேட்ச் தான் காட்டுது. சிஎஸ்எஸ்லேயும் எதுவும் கம்மியாக தான் காட்டுது. சரி விடுங்க. இவர் சஞ்சய், சஞ்சய் பார்க்குவோம். சஞ்சய் நல்ல பிளேயர் தான். எம்எஸ்சி சஞ்சய் பார்க்க லைக்கை போட்டு பாருங்க. சப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க. இது மாதர. ஆஹா ரெடி மச்ச ரூம் மேட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெடியாக இருங்க. Ready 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 be ready guys. பார்க்க லைக்கை போட்டு பாருங்க. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க. ரூம் மேட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெடியாக இருங்க. என்ன நடக்குது?
Free Fire India is set in a virtual
யார் நடக்குன்னு டபுள் எல் எக்ஸா? இதில் எம்எஸ் எம்எஸ்சி வினி, இதில் சஞ்சய், எம்எஸ்டி அருவி அருவி அருவியா அருவியா. இதில் சிக்கம் இல்லை ஃபாக்ஸி சிக்கம் ஏகேஏஎம். கைஸ் பார்க்குறவங்க லைக்கை போட்டு பாருங்க கைஸ். அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்கள். லைக்கை போட்டு பார்த்தீங்கன்னா தான் சிறப்பாக இருக்கும். என்னன்னு தெரியல, லேக் அடிக்குது. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க. அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்கள். ஆஹா ஏகேஏஎம் என்னன்னு தெரியல, எனக்கு லேக் மறக்காம லைக் போட்டு பாருங்க. ஆஹா, என்ன ஒரு ஃபாக்ஸி ஆஃப்லைன் ஆட்டங்குது கைஸ். பாருங்க, லைக்கை போட்டு பாருங்க. சிக்கன் ரெஸ்ட் பண்ணி வச்சுன்னு இருக்கிறாரு. யார் கூட ஃபைட் எடுக்கிறாரு? வினின்னு நினைக்கிறேன். ஆஹா, சஞ்சய் அடிக்கிறாரு. ஆஹா, சிக்கன் ரவுண்ட் குளோல் போட்டு உட்காண்டாரு கைஸ். இப்பயே அடிச்சு அடி அந்த மாதிரி அடி ஆட்டுங்க. பார்க்க லைக்கை போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக்கை போட்டு பாருங்க. என்ன அது சிக்கன் என்னென்னமோ பண்ணிட்டுக்கிறாரு, அங்கேயும் இங்கேயும் ஓடுறாரு, ஒடியாறாரு, என்ன நடக்குதுன்னே தெரில. மறக்காம லைக்கை போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, சிக்கன் அடிக்கிறாரு, ஒரு டவுன் கூட ஆகலை. நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே. பார்க்க லைக் போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை சிக்கன் அடிப்பாரா? இல்லை அடிக்கிற மாதிரி தெரியல. பார்க்க லைக் போட்டு பாருங்க. ஆ ஆ டவுன் பண்ணிட்டார் சிக்கோ, டவுன் பண்ணிட்டாரு. நைஸ். பார்க்க லைக் போட்டு பாருங்க. லைக் போட்டாச்சா? ஹாய் சாய் பிரசாதம், வணக்கம் வணக்கம். லைக் போட்டாச்சு கைஸ். பாருங்க, லைக் போட்டு பாருங்க கைஸ். கேம் சவுண்டு ஓகேவா? கேம் சவுண்டு சவுண்டு தான் ப்ரோ கேட்குது. கேம் சவுண்டு தான் கேட்குதா? இப்போ ஓகேவா? என் வாய்ஸ் கேட்குதா? பாருங்க, லைக்கை போட்டு பாருங்க. மறக்காம லைக்கை போட்டு பாருங்க கைஸ். மறக்காம லைக்கை போட்டு பாருங்க கைஸ். அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏய், நம்ம நம்ம சைடு யாரோ ஒரு ஏகேவை தூக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஏஎம்மும் சிக்கமும் தான் இருக்காங்க. த்ரீ we do பண்ணுவாங்களா? சிக்கன் யாரோ டவுன் பண்ணுவாரா? என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஆஹா, ஏஎம் அமர் யாரோ டவுன் பண்ணிட்டான். வினியை தூக்கிட்டான். சிக்கன் என்ன பண்ணுறாருன்னு தெரியலையே. பார்க்கலாம், லைக்கை போட்டு பாருங்க. இந்த பக்கம் ஒன் we two situation. Chicken அடிப்பாரா? அமர் அடிப்பானா? அமர் அடிச்சிட்டான். ஓகே, பார்க்கலாம், லைக்கை போட்டு பாருங்க. நீ பேசுறது ரொம்ப லோவாக கேட்குதா? ஓகே, இப்போ இப்போ பாரு, நான் பேசுறது கேட்கும், நல்லாவே கேட்கும். மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க கைஸ். பார்க்கணும், லைக்கை போட்டு பாருங்க. அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம் ம் ஆஹா, நைஸு. பார்க்கணும், லைக்கை போட்டு பாருங்க. அடி பங்கம் பண்ணுறாங்க நம்ம மக்கள். மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க கைஸ். அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குறவங்க லைக்கை போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். பார்க்கலாம், இவங்க சம்பவம் பண்ணுவாங்களா? ஃபாக்ஸி ஆனால் சுத்தமாக ஆஃப்லைன் போயிட்டுக்குது கைஸ். வெளியே போயிடுச்சானு தெரில, வருதானு தெரில. ஆ வந்து வந்து போகுது. நெட்ஒர்க் இஷ்யூ ஆடுங்குது. சிக்கம் சிக்கமும் அடிப்பாரா? மறக்காம. ஆஹா, ஏகே இப்போ ஏதாவது செத்துருவாருன்னு நினைக்கிறேன். ஏகேவை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க ரவுண்டு குள்ளல் போட்டு. யார் அடிப்பாங்கன்னு பார்க்கலாம். ஆஹா, ஏகேவை செஞ்சுட்டாங்க, சொன்ன மாதிரி அடிச்சிட்டாங்க. இந்த பக்கம் அமர் ஏறி போகிறான். அமர் அடிப்பானா? சிக்கம் அடிப்பாரா? சக்கம் என்னென்னமோ பண்ணுறாரு, மேலே ஏறி இறங்குறாரு, குத்துறாரு. மறக்காம லைக் போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக்கை போட்டு பாருங்க. விஜய் விஜய் உன்னை வந்து மாடரேட்டராக போட்டிருக்கான்டா. பேட் கமெண்ட்ஸ் வந்தால் ரிமூவ் பண்ணலாம். பார்க்க லைக்கை போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக்கை போட்டு பாருங்க.
ஆஹா போடு, சிக்கன் அடிச்சிட்டாரு ஒரு ஷாட்டு. அதனால் ரவுண்ட் குளோல் போட்டு யாரோ போட்டாங்க. அரவிந்த் தெரியல யாரு, யாரோ தூக்கிட்டு இருக்கிறாங்க. அமரா சிக்கமா. ஆஹா சிக்கம் ரவுண்ட் குளோல் அள்ளி அள்ளி வீசிட்டே இருக்கிறாரு. பாக்ஸ் யாரோ போட்டுக்கிறாங்க. நைஸு. அமரு அமர் அடிப்பாங்கன்னு பார்க்கலாம். சிக்கமா அமரா டூ we ஒன்னுங்க சுச்சுவேஷன். யாரோ கீழே ஒருத்தர் விழுந்துட்டாரு. த்ரீ ஒன்னுங்கிற சுச்சுவேஷன். யார் அடிப்பாங்கன்னு தெரில. பார்க்குறேன், லைக்கு போட்டு பாருங்க. ஓகே ஓகேடா ஓகேடா. அமர் விஜய் லைக் போடு விஜய், மறக்காமல் லைக்கு போட்டு பாரு விஜய். பார்க்குற லைக்கு போட்டு பாருங்க. அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் தெளிவாக கேட்குதா விஜய்? மறக்காம லைக் போட்டு பாருங்க. ஆஹா சிக்கம் யாரோ டவுன் பண்ணிட்டுக்கிறாரு. சிக்கம் நைஸு கீழே எடுத்துட்டாரு. இன்னும் ஒருத்தங்க தான் இருக்காங்க. சஞ்சய் ஒன் we த்ரீங்கிற சுச்சுவேஷன் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. யார் யார் அடிக்க போகிறாங்கன்னு. ஆஹா சிக்கம் அடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். சிக்கம் அடிச்சிருவாரா பார்க்குற லைக்கு போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஓகே ஓகேடா. ஆமாம் விஜய் பார்க்கலாம். ரவுண்டில் கிளியராக கேட்குது ப்ரோ. ஆ ஓகே நைஸு. சிக்கன் அடிப்பாரா? யார் அடிக்கிறாங்கன்னு தெரியலையே. இப்போ கேம் சவுண்ட் ஓகேவா? ரெண்டு ஓகே கரெக்டாக இருக்கா? பார்க்க லைக்கே போட்டு பாருங்க. ஆஹா ஆ வச்சாரு பார்த்தீங்களா சஞ்சய் இவரை. நைஸு. ஓ யார் அடிச்சது? அமர் அடிச்சுன்னு போயிட்டான். நைஸா அமர் வந்து அடிச்சுட்டு போயிட்டான். இதில் நிறைய மேலே நிறைய எஃபெக்ட்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் சேர்த்து கரெக்டாக இருக்குது. ஓகேடா ஓகேடா. நானும் லைக் போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். ஆகாமல் லைக்கை போட்டு பாருங்க. யார் யார் அடிக்கிறீங்கன்னே தெரியலையே. இவங்க டீமில் யாரோ ஒருத்தருவா இந்த லிவிங்கிறவர் தான் ஏதோ ரெண்டு கிலோ அடிச்சுன்னுக்கிறாரு. இவங்க யாரும் அடிக்கிற மாதிரி தெரியல. மறக்காம லைக்கு போட்டு பாருங்க. நம்மால் சிக்கா அடிப்பாரா? அமர் நாலு கில்லு, பாக்ஸி ஒரு கில்லு. பாக்ஸி செஞ்சுட்டாங்க, இறங்கினதுமே செஞ்சுட்டாங்க. இப்போ யார் அடிக்கிறாங்கன்னு தெரில. நம்மால் ஏகே ஒரு கில்லு கூட அடிக்கலை இன்னும். ஏஎம் ஏதோ நாலு கில்லு, சிக்கம் ரெண்டு கில்லு. ஆஹா அமரை போட்டாங்க, எடுத்ததும் அமரை போட்டாங்க. நைஸே. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. டூ we ஃபோருங்க சுச்சுவேஷன். அடிப்பாங்களா நம்ம மக்கள்? யாரோ ஒரு டவுன். ஆஹா பாருங்க, ஏகே ஏதோ ஃபைட்டு நடந்துனே இருக்குது. ஏகே அடிப்பாரா? அவன் அடிப்பாரா? ஆஹா ஏகே அடிச்சுட்டாங்க கைஸ். மறக்காம லைக்கை போட்டு பாருங்க. ஏகேயாவது ஒரு லைக்கை போடுங்க. ஏகே ஒரு கிலோ அடிச்சிட்டான்.
போடுங்க போடுங்க போடுங்க. ஆஹா, சிக்கத்தை யாரோ டவுன் பண்ணிட்டுக்கிறாங்க. நைஸ். இப்போ டூ we ஒன்னுங்கிறதுல ஒன் we த்ரீங்கிற சுச்சுவேஷன். அடிப்பாரா? அடித்தா ஏஸ்ன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். One v three, one v. ஆஹா ஏஸா? ஆஹா கைஸ், மறக்காம லைக் போட்டு பாருங்க. ஏகேக்காக லைக் போட்டு பாருங்க.
Double takedown.
AK one we four பண்ணுவாரா? ஒன் we ஃபோருங்கிற சுச்சுவேஷன் தான். நைஸ். எவ்வளோ பெரிய ஓட்டக்குது, வந்து அடிக்க மாட்டாங்களா? கைஸ், என்ன ஏகேவை செஞ்சுருப்பாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியாத சுச்சுவேஷன் இப்படி போயிட்டு இருக்குது. பார்க்க லைக் போட்டு பாருங்க. சரி, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன் we ஃபோரா நடக்குமா? ஒன் we four நடக்குங்கிற நிலைமையா தெரியலையே, பார்க்கலாம். ஆஹா ஆஹா, அடி ப பிரிக்கிறாங்களே. ஏகே என்ன பண்ணுறாருன்னு தெரியலையே. ஒன் we four பண்ணுவாரா? இல்லை ஒன் we டூவா ஒன் we த்ரீயா? என்ன நடக்குதுன்னே தெரியலையே. ஆஹா, எங்கே ஜோனுக்கு வெளியே பக்கமாக ஓடி பார்த்துனே இருக்கிறாரு. ரெண்டு பேர் நின்று சம்பவம் பண்ணுகிறாங்க. ஆ, அடிச்சிட்டாங்க.
Double takedown.
லாங்கிலேருந்து ஒன் டேப் அடிச்சுட்டு போயிட்டாங்க. கைஸ், பார்க்க லைக் போட்டு பாருங்க. அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம லைக் போட்டு பாருங்க. ஆஹா, எம்பி சஞ்சய் அடிச்சுன்னு போயிட்டாரு. சஞ்சய் தான் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறாரு. அடிச்சு விட்டு. நைஸ். என்ன நடக்கும்னு தெரியல, பார்க்கலாம். மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க. அப்படி தெரியல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்க கைஸ். மறக்காமல் லைக்கே போட்டு பாருங்க கைஸ். சம்பவம் பெரிய சம்பவமாக பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். ஆக இப்போ இவங்க இவங்க ஸ்பெக்டேட்லேருந்து பார்க்குவோம். இவன் அருவி அடிப்பாரா? ஆஹா, அருவி யாரோ வந்ததுமே டவுன் பண்ணிட்டாங்க. எங்கேருந்து அடிச்சாங்கன்னே தெரியல. ஆஹா, ஃபாக்ஸின்னு நினைக்கிறேன். ஆ, சிக்கன் வேகமாக கில்ல கிளியர் பண்ணிட்டாரு. சிக்கன் நைஸு. ஆஹா, யார் யார் அடிக்கிறாங்கன்னே தெரியல. இப்போ ஏதோ ஏகே ஏறி ஃபைட் எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏகே ரவுண்ட் குள்ளே போட்டு உட்காந்து போட்டுனுக்கிறாரு மெடிக்கிட்டு. இவ்வளோ பெரிய வாட்டை விட்டு மெடிக்கிட்டு போடுறாரு. ஆஹா, ஏகேவி. ஆஹா, அமர் நைஸ் ஷாட். ஆனால் பங்கமான ரிவை ரிவை ஆயிடுமா? ஆஹா, ரெண்டு பேர் சேர்ந்து கில்ல கிளியர் பண்ணிட்டாங்க. அடிப்பாங்களா? அடிக்குமா? டூ we ஃபோருங்கிற சுச்சுவேஷன் தான்.
அவன் என்ன டபுள் டபுள் தான் வரான்.
ஆக ஆஹா, ஏகேவை அடிச்சு செஞ்சுட்டாங்க. ஆஹா, இப்போ யார் யார் அடிப்பாங்கன்னு தெரியல. ஒன்று ஆஃப்லைன் அமர்னு நினைக்கிறேன். அமர் ஆஃப்லைன் அமர் அடிச்சுட்டாங்க. நைஸே. இப்போ பார்க்கலாம். டூ we டூங்கிற situation தான்.
Double takedown.
சிக்கம் அடிப்பாரா பாக்ஸி அடிப்பாங்களா? டூ we டூங்கிற சுச்சுவேஷன் தான். நைஸு. சிக்கி.